உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர அனைவருக்கும் உரிமை உண்டு நலிந்த ஜயதிஸ்ஸ. இலங்கை அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குவது குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிலைப்பாடு. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்கவுள்ள நிலையில் வழக்குகள் தள்ளுபடி. இடைக்கால நிதி அறிக்கையினை தயாரிப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம். யுத்தத்தில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர அரசாங்கம் எவ்வித தடைகளையும் ஏற்படுத்தாது என்பதுடன் தடைகளை ஏற்படுத்த அரசாங்கத்திற்கு அனுமதியும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. இதில் தடை செய்யப்பட்ட அமைப்பின் உறுப்பினர்களை நினைவு கூற அரசாங்கம் அனுமதித்துள்ளதா என ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளதாவது: 2011ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி அரசாங்கம் வெளியிட்டிருந்த வர்த்தமானியின் பிரகாரமே செயற்படுவோம் என்பதுடன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இதனை தெளிவாக கூறியுள்ளார். பயங்கரவாத அமைப்பையோ அல்லது அதன் உறுப்பினர்களை நினைவு கூறவோ இடமளிக்கப்பட்டுள்ளதா என அவர் கூறவில்லை. குறித்த வர்த்தமானியின் பிரகாரம் பயங்கரவாத மற்றும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளையோ அல்லது அதன் உறுப்பினர்களையோ நினைவு கூற முடியாது. அதே போன்று குறித்த அமைப்புகளுக்காக நிதி சேகரித்தல், பிரச்சாரம் செய்தல், ஒருங்கிணைத்தல், கொடிகளை பயன்படுத்தல், சின்னங்களை பயன்படுத்தல், பாடல்களை பயன்படுத்தல் என அனைத்து விடயங்களும் இதனூடாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணிகளின் பிரகாரம் தான் அரசாங்கம் செயற்படும். இந்த விடயத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மிகவும் தெளிவாக ஊடகங்களுக்கு கூறியுள்ளார். ஆனால் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவுகூர அனைவருக்கும் உரிமை உண்டு. இதற்கு தடையை ஏற்படுத்த அரசாங்கத்திற்கு அனுமதி இல்லை என நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் முறையான நிதி முகாமைத்துவத்தின் காரணமாக வெளிநாட்டு முதலீடுகள் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் அந்த முதலீட்டு வாய்ப்புகளுக்கு உதவிகளை வழங்குவது குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி கவனம் செலுத்தியுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் GNRD Alphonso ஆகியோருக்கு இடையில் ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பிலேயே இது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய வலுசக்தி, நவீன விவசாயம் மற்றும் காலநிலை அனர்த்த துறைகளில் காணப்படும் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்து இதன் போது ஆராயப்பட்டது. மேற்படி துறைகளில் அரசு துறையின் நேரடி முதலீட்டுக்கான வாய்ப்புகள், அரச மற்றும் தனியார் துறைகளின் கூட்டு முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் இதன் போது ஆராயப்பட்டது. இதில் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் வலய பிரதானி டஹியோ கொய்கே, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் தகபுமி கடோனா, ஆசிய அபிவிருத்தி வங்கியின் சிரேஷ்ட நிபுணர் சந்தோஷ் பொகரேல், நிதி அமைச்சின் பணிப்பாளர் நாயகம் சம்பந்த பண்டார, நிதி அமைச்சின் பணிப்பாளர் உதேனி உடகபத்துவ உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்க உள்ள நிலையில் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த வழக்குகளை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் மீது பாலியல் உள்ளிட்ட பல்வேறு வழக்கு நிலைகளிலும் காணப்பட்டிருந்தது. குறிப்பாக 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகளை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் முடிவை மாற்றியமைக்க முயன்றதாக ட்ரம்ப் மீது தொடுக்கப்பட்டுள்ள வழக்கை தள்ளுபடி செய்யுமாறு சட்டத்தரணி ஊடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி ஒருவரின் விசாரணை நடத்த அமெரிக்க நீதித்துறை கொள்கை ரீதியில் அனுமதி இல்லை என நீதிமன்றத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ட்ரம்ப் மீதான குற்ற வழக்கை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டிருந்தார். அண்மையில் ட்ரம்ப் மீதான அரசாங்கத்தின் ரகசிய ஆவணங்களை சேமித்து வைத்திருந்ததாக தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நிதி மற்றும் கொள்வனவு அமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனவரி தொடக்கம் ஏப்ரல் வரையான செலவுகள், கடன் சேவை, கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இடைக்கால நிலையான கணக்கை தயாரிப்பதற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் இடம்பெற்ற நாடாளுமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இந்த இடைக்கால கணக்கு அறிக்கை தொடர்பான விவாதம் நடத்துவதற்கான திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி மற்றும் 6ஆம் திகதிகளில் குறித்த விவாதம் நடைபெறவுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தில் உள்ள அனைத்து அமைச்சுகளுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ள கடமைகள் மற்றும் விடயதானங்கள் தொடர்பாக விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் ஒவ்வொரு அமைச்சருக்குமான கடமைகள், பாடதானங்கள் மற்றும் செயற்பாடுகள், திணைக்களங்கள், நிறுவனங்கள், சட்டப்பூர்வ வாரியங்கள் மற்றும் பொது நிறுவனங்களை ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் அதனை அறிவிக்கும் விசேட வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. வெளியிடப்பட்ட வர்த்தமானியில் புதிய அரசாங்கத்தின் பல்வேறு அமைச்சர்களின் கீழ் வருகின்ற விடயதானங்கள் மற்றும் ஒவ்வொரு அமைச்சருக்குமான பணிகள் மற்றும் அதன் கீழ் வருகின்ற விடயதானங்கள், சட்டப்பூர்வ நிறுவனங்கள் மற்றும் பொது கூட்டுத்தாபனங்கள் என்பன குறிப்பிடப்பட்டுள்ளன.